தேசிய நூலக வார விழா நவம்பர் பதினான்கு முதல் இருபது முடிய நடைபெற உள்ள ஐம்பத்தேழாவது தேசிய நூலக வார விழாவில் திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகம் வாசகர் வட்டத்துடன் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் மாவட்ட அளவிலான போட்டிகள் நடத்தப்படவுள்ளன. இன்று ஒன்று நான்கு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு வியாழக்கிழமை காலை பதினொன்று மணிக்கு எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவர்களுக்கு அறிவுப்பூங்கா என்ற தலைப்பில் ஓவியம் வரையும் போட்டி மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெற்றது. ஒவ்வொரு பள்ளியில் இருந்தும் இரண்டு மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டார்கள். மேலும் வருகின்ற ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சனிக்கிழமை காலை பதினொன்று மணிக்கு ஒன்பது முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரையிலும் பள்ளி மாணவர்களுக்கு வாசிப்பின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கும் வண்ணம் ஓரங்க நாடகப் போட்டி மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெறும். போட்டியாளர்களுக்கு ஐந்து நிமிடம் வழங்கப்படும். ஒன்று ஆறு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு இல்லற மேன்மைக்கு அதிக சவால்களை சந்திப்போர் ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் விவாத அரங்கு மாவட்ட மைய நூலகத்தில் நடைபெறும். இதில் ஆண் பெண் வாசகர்கள் கலந்து கொள்ளலாம். ஒன்று ஏழு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பொதுமக்களுக்கு படம் பார்த்து கதை எழுதும் போட்டி காலை பதினொன்று மணிக்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் செயல்படும் பொது நூலகங்களில் நடைபெறும். போட்டி துவங்குவதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன் படம் பார்வைக்கு வைக்கப்படும். படம் பார்வைக்கு வைக்கப்பட்ட நேரத்தில் இருந்து ஒன்றின் கீழ் இரண்டு மணி நேரத்திற்குள் வாசகர்கள் தம் கதையை பக்கத்திற்கு இருபது வரிகளுக்கு குறையாமல் நான்கு பக்கங்களுக்கு மிகாமல் எழுதி ஒப்படைக்க வேண்டும். போட்டியில் பங்கு கொள்பவர்கள் அருகாமையில் உள்ள பொது நூலகத்திற்கு சென்று போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஒன்று எட்டு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு திங்கட்கிழமை அன்று திருச்சிராப்பள்ளி மகளிர் சிறையில் இல்லவாசிகள் பங்கு பெறும் படித்ததை பகிர்வோம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்படும். இல்லவாசிகள் சிறையில் இயங்கும் நூலகத்தை பயன்படுத்தி தாங்கள் படித்த புத்தகத்திலிருந்து தமக்கு பிடித்த கருத்துக்களை எடுத்துரைப்பார்கள். ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு செவ்வாய்க்கிழமை காலை பதினொன்று மணிக்கு மாவட்ட மைய நூலகத்தில் கல்லூரி மாணவர்களுக்கு மாபெரும் வினாடி வினா போட்டி நடைபெறும். இதில் ஒவ்வொரு கல்லூரியிலும் இரண்டு மாணவர்கள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவர். வினாடி வினா நிகழ்ச்சியை என்ஆர்ஐஏஎஸ் அகாடமி இயக்குனர் திரு என் ஆர் விஜயாலயன் நடத்தவுள்ளார்.
இருபது ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு புதன்கிழமை காலை பதினொன்று மணிக்கு வாசகர்களுக்கு வாசிப்பு என்ன செய்யும் என்ற தலைப்பில் கவிதை போட்டி நடைபெறும். இதில் கலந்து கொள்ளும் கவிஞர்கள் தாங்கள் எழுதிய கவிதையை ஐந்து நிமிடங்களுக்குள் வாசிக்க வேண்டும். ஒவ்வொரு போட்டியிலும் முதல் மூன்று இடங்களை பெறும் வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் நிறைவு விழாவில் வழங்கப்படும். அனைத்து நிகழ்வுகளிலும் திரளாக பொதுமக்கள் கலந்து கொள்ள கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
அனைவருக்கும் எனது தாய் தமிழ் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம திருச்சியில லைப்ரரி, தேசிய மாநில அளவுல நமக்கு லைப்ரரி இங்க இருக்கு. இந்த லைப்ரரி வந்து நிறைய பேத்துக்கு தெரியல. லைப்ரரியை வந்து நம்ம எல்லாரும் நல்ல முறையில பயன்படுத்தணும். நிறைய பேர் வந்து இங்க வந்து ஃப்ரீயாவே ரொம்ப இலவசமா வந்து நீங்க படிச்சுட்டு நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகலாம். அதுவும் இல்லாம வீட்டுக்கு நீங்க எடுத்துட்டு போகணும்னா கூட உங்களுக்கு தேவையான புக்கை வந்து நீங்க எடுத்துட்டு போகலாம். இத பத்தின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய வேணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி தெரியல, எப்படி உள்ள நுழையிறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இப்ப மேடம் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நல்ல முறையில நீங்க பயன்படுத்திக்கோங்க. Thank you. இப்ப என்ன சார் சொல்லணும்? நான் பாலப்பன் பள்ளி ஆசிரியர். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகம் அறுபது வருடங்களுக்கு மேலாக இங்கு பொதுமக்களுக்கான சேவையை நன்ற முறையில் ஆற்றிக் கொண்டு வருகிறது. ஆனால் இன்னமும் நிறைய மக்களுக்கு இந்த நூலகம் இங்க இருக்கிறதே தெரியல. இதை இதை தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி மேடம் கேட்டாங்க. அதை பத்தி நான் நம்ம நூலகத்தை பத்தின தகவலை நான் இப்ப சொல்றேன். நம்ம நூலகம் இங்க வந்து நாற்பத்தஞ்சாயிரம் சதுரடியில இயங்கிட்டு இருக்கு. ரெண்டு ரெண்டு தளங்களோட இயங்கிட்டு இருக்கு. கீழே தரைதளத்துல பாத்தீங்கன்னா பேப்பர் பேப்பர் செக்ஷன், அதாவது நாளிதழ் பருவ இதழ் படிக்கிற பிரிவு, வீட்டுக்கு புக் எடுத்துட்டு போறதுக்கான லெண்டிங் செக்ஷன், மாற்றுத்திறனாளிகளுக்கான தனிப்பிரிவு, ஆஹ் அந்த பிரிவுகளோட கீழ் முதல் தரைதளம் இயங்குது. முதல் தளத்துல பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரெஃபரன்ஸ் செக்ஷன், ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்ல, என்ன புக்ஸ் ரெஃபர் பண்றவங்களும் அங்க ரெஃபரன்ஸ் செக்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ரெஃபரன்ஸ் செக்ஷன் சில்ட்ரன்ஸ்க்கு, அதாவது குழந்தைகளுக்கான தனி பிரிவோட இரண்டாவது தளத்துல இயங்குது. மேல் தளத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில்ட்ரன்ஸ்க்கான ஆக்டிவிட்டிஸ், பெரியவங்களுக்கு வாசகர் வட்டம் மூலம் செய்யக்கூடிய அத்தனை ஆக்டிவிட்டிகளும் செய்ய போதுமான இடவசதியோட கான்பரன்ஸ் ஹாலோட இந்த மாவட்ட மைய நூலகம் நம்ம தமிழ்நாட்டிலேயே முதன்மையான நூலகமா இயங்கிட்டு வருது. இந்த நூலகத்தை பாத்தீங்கன்னா மெம்பர் ஆகிறதுக்கு, அதாவது உறுப்பினர் ஆகணும்னு பார்த்தா ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒரு அடையாள அட்டையை கொடுத்துட்டு முப்பது ரூபா பணம் கட்டினா மெம்பர் ஆயிக்கலாம், வீட்டுக்கு புக் எடுத்துட்டு போய்க்கலாம். இந்த நூலகத்தை பயன்படுத்தி நிறைய மாணவர்கள் போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு வராங்க. எல்லா தரப்பு மக்களை விட இப்போ அதிகமா பயன்படுத்திட்டு இருக்க மாணவர் பாத்தீங்க, அதிகமா பயன்படுத்திட்டு இருக்கவங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம மாணவர்கள் தான். போட்டித் தேர்வுக்கு படிக்கிற மாணவர்கள் காலையில எட்டு மணியில இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் தொடர்ந்து படிச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது மாணவர் அட் அ டைம் இங்க படிக்கிறதுக்கான போதிய இடவசதியும் அவங்களுக்கு தேவையான வசதி இங்க செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதுவே நமக்கு வந்து ஒரு பெரிய காட்ஸ் கிஃப்ட். இந்த இடத்துல இவ்வளவு ஒரு சரி நம்ம எல்லாரும் வந்து போகக்கூடிய இடத்துல நமக்கு அமைஞ்சிருக்கிறது நமக்கு அது வந்து கடவுளோட இது கிஃப்ட் தான். அது மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் நமக்கு எவ்வளவு செஞ்சாலும் நம்ம வா இங்க வந்து வாசகர் வட்டங்கிற ஒரு அமைப்பு மூலம் அவங்க எல்லாரும் நமக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் நமக்கு செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்க மட்டும் செஞ்சா இது வந்து வெளியில வராது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வு, மாதாந்தரம் மாதந்தோறும் நடக்கிற நிகழ்வுன்னு பாத்தீங்கன்னா மூத்தோர் முற்றம். மூத்தோர் முற்றம்ங்கிற நிகழ்வுல அவங்க ஆஹ் அவங்க வந்து ஒரு ஆஹ் ஒரு அறுபது எழுபது பேர் கிட்டக்க வந்துட்டு அவங்களோட தகவல்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு தலைப்பு கொடுத்து அவங்களோட தகவல்களை பரிமாறிக்கிறாங்க. அடுத்து மகளிர் முற்றம், மகளிருக்கான சிறப்பு நிகழ்ச்சியா அவங்க எதை பத்தி பேசுறோம்னு முன்னாடியே சொல்லிட்டு அதை பத்தி அவங்க விவாதம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது அப்புறம் குழந்தைகளுக்கான செஸ் பயிற்சி வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை வாரந்தோறும் நடைபெற்றுட்டு இருக்கு. அது இது எதுவுமே வந்து கட்டணமின்றி ஒரு சேவையாக தான் மக்களுக்கு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சேவை வந்து எல்லாருக்கும் தெரியணும். இது வந்து ரெகுலரா வியா வாரந்தோறும் வியாழக்கிழமை யோகா வகுப்பு நடந்துட்டு இருக்கு. இது தொடர் தொடர்ந்து நடைபெற்று இருக்கிறது. இதை தவிர பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மா மா மார்ச் எட்டு மகளிர் தினம் அன்னைக்கு சிறப்பா கொண்டாடுவோம். ஏப்ரல் இருபத்தி மூணு புத்தக தினம் சிறப்பா கொண்டாடுவோம். இப்ப பாத்தீங்கன்னா நவம்பர் பதினாலு டு இருபது நூலக வார விழா, இதை சிறப்பா கொண்டாடுவோம். அடுத்து கோடை முகாம், மே மாசத்துல வீட்டுல பிள்ளைங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதை ஒரு பயனுள்ள இடமாவும் மாத்தணும், அந்த பிள்ளைங்களுக்கு பயனுள்ள நிகழ்ச்சியா மாத்தணுங்கிறதுக்காக வேண்டி மே மாசம் பூரா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை ப்ரோக்ராம். குறிப்பா சொல்லணும்னா தமிழில் பிழையின்றி எழுதுவது எப்படி, தமிழில் பேசுவது எப்படி, பேச்சுக்கலை எப்படி, அதுக்கப்புறம் நாட்டுப்புற கலைகள் நாட்டுப்புற கலைகள் பத்தி, அதுக்கப்புறம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இங்கிலீஷ் பேசுறது எப்படி, அதுக்கப்புறம் ஓரிகாமி, ஆஹ் ஓவிய பயிற்சி, அப்புறம் கதை சொல்லி நாடக பயிற்சி, அது மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளும் மே மாதம் முழுவதும் நடைபெற்றிருக்கு. இது எல்லாமே செய்யறது எங்களோட வாசகர் வட்டம். இந்த எங்க வாசகர் வட்டம் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இது மாதிரி தலை சிறந்த வாசகர் வட்டம் இல்லைங்கிற அளவுக்கு பேர் வாங்கின வாசகர் வட்டத்தை வச்சு நாங்க வந்து இந்த ப்ரோக்ராம் எல்லாமே ரொம்ப நல்லபடியா பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி இது தொடர்ந்து நடக்கணுங்கிறதுக்காக வேண்டி அனைவரையும் இப்ப நம்ம கேட்டோம்னா நூலகமா அப்படி தெரியல, போத்தீஸ்னா தெரியுது, நூலகம்னா தெரியல. இந்த நூலகம் நூலகத்து பக்கத்துல போத்தீஸ் இருக்குது அப்படிங்கறது மாறணுங்கிறதுக்காக வேண்டி அவங்க கேட்டாங்க. இதே மாதிரி இந்த தகவல் எல்லாரையும் சென்றடையணும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் குழந்தைகள் தின ஆஹ் அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
தமிழ்ல சொல்லிடலாமா?
ஆஹ் அனைவருக்கும்
அனைவருக்கும் குழந்தைகள் தின
அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.